பிறந்த நேரத்தினுடைய உச்ச நேரம். அப்போ நீங்க பிறக்கும் போது ஒரு பட்சி வந்து உதயமாகுதுன்னு வச்சுக்கலாம். இந்த உதயமாகக்கூடிய பட்சி அரசாளும் வேளையில நீங்க ஒரு காரியம் செஞ்சா தப்பிச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் பிறக்கும் போது அரசாளும் இல்லையா ஒரு பட்சி, வார்த்தை புரியுது இல்லையா? இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க பிறக்கும் போது உதயமாகக்கூடிய ஒரு பட்சி அரசாளும் வேளையில் நீங்க ஒரு காரியம் பண்ணலாம். அதே போல் நீங்கள் பிறக்கும் போது அரசாளக்கூடிய ஒரு பட்சி இருக்கும் இல்லையா, இந்த அரசாளக்கூடிய பட்சி உதயமாகும் போது ஒரு வேலை செய்யலாம். ரெண்டுமே பலம் அதிகம். இங்க பிறக்கும் போது இருக்கக்கூடிய உதயமாகக்கூடிய பட்சி மேல வந்து அரசாளும் போது அது பலமாயிரும். அதே போல் பிறக்கும் போது அரசாளக்கூடிய பட்சி பலம் இழந்துட்டு வந்துடும். அரசாளக்கூடிய பட்சி அரசுக்கு அப்புறம் என்ன, ஊன் நடை அரசு துயில் சாவுன்னு சொல்லிட்டு வந்துருது. சோ சாவுன்னு வர்றதுனால மீண்டும் என்ன ஆகுது, உதயமாகி மீண்டும் வரும்போது மேல் பகுதி உதயமாகும் போது, கீழ்ப்பகுதி உதயமாகும் போது அல்ல, கீழ்ப்பகுதி உதயமாகும் போது பண்ணக்கூடாது. அரசாளக்கூடிய பட்சி, அரசாளக்கூடிய பட்சி மீண்டும் இங்க வந்து மேல் பகுதி உங்களுடைய உதயத்துல இருக்கும் போது நீங்க அதே காரியத்தை செய்தால் வெற்றி கிடைக்கும்.